உலகம் முழுவதும் பரந்து விரிந்து வாழ்ந்து வருகின்ற நமது தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் ஜோதிடர் மதுரை கார்மேகத்தின் பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த February மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் இப்போ காண இருக்கின்றோம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு February மாதம் ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை உள்ள ராசி பலன்களை காண இருக்கின்றோம். தமிழுக்கு தை மாதம் பதினெட்டாம் தேதி முதல் மாசி மாதம் பதினாறாம் தேதி வரை இந்த இடைப்பட்ட காலங்களில் உள்ள ராசி பலன்கள். இந்த February மாதத்திலே வருகின்ற முக்கியமான நாட்களை நாம் இப்பொழுது பார்த்து கொள்வோம். முதலாவதாக February ஒன்றாம் தேதி, அது தேய்பிறை காலம், தேய்பிறை முகூர்த்த நாளாக இருக்கின்றது. February ரெண்டாம் தேதி சனி பிரதோஷம். February மூன்றாம் தேதி தேய்பிறை முகூர்த்த நாள். February நான்காம் தேதி தை அமாவாசை. February பதினாறாம் தேதி வளர்பிறை, சந்திர தரிசனம் காண்பதற்கு நல்ல நாள். February பத்தாம் தேதி சுப முகூர்த்த நாள். February பதினொன்றாம் தேதியும் சுப முகூர்த்த நாள். February பன்னிரெண்டாம் தேதி பீஷ்மாஷ்டமி. February பதிமூன்றாம் தேதி ஒரு முக்கியமான நிகழ்வு, மிகப்பெரிய கிரகங்களான ராகு கேது பெயர்ச்சி அன்றைய தினத்திலே நிகழ்கின்றது. அன்றைய தினத்திலே அனைவருமே சென்று தெய்வ வழிபாடு முக்கியமாக செய்ய வேண்டும். ராகு கேதுவிற்கு அங்கே நடக்கின்ற ஹோமங்கள் அபிஷேகங்களிலே கலந்து கொண்டு அந்த புகையினை சுவாசிக்க வேண்டும். இந்த ராகு கேதுவினுடைய அனுகிரகத்தை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதுபோல் February மாதம் பதினைந்தாம் தேதி சுப முகூர்த்த நாள். February மாதம் பதினேழாம் தேதி பிரதோஷ நாள். February மாதம் பதினெட்டாம் தேதி சுப முகூர்த்த நாள். பத்தொன்பதாம் தேதி பௌர்ணமி விரதம், மாசி மகம் அன்றைய தினத்திலே. அதன் முன்பு தேய்பிறை காலம். February மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி தேய்பிறை முகூர்த்த நாள். இருபத்தி நான்காம் தேதியும் தேய்பிறை முகூர்த்த நாள். இருபத்தி ஐந்தாம் தேதி சஷ்டி விரதம். இந்த முக்கிய நாட்களிலே சிலர் சில காரியங்களை செய்வார்கள். அந்த காரியங்களுக்குரிய நாட்களை நீங்கள் தேர்வு செய்து கொண்டு நீங்கள் பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இப்பொழுது இந்த February மாதத்தினுடைய பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி சாதகமாக இருக்கின்றது, எப்படி பாதகமாக இருக்கப் போகின்றது, சாதகமாக இருக்கக்கூடியவர்கள் நல்ல நல்லபடியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். யாருக்காவது பாதக சூழ்நிலை இருக்கின்றது என்றால் அதை நீங்கள் எச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டு இந்த மாதங்களிலே நீங்கள் தவிர்த்து விட வேண்டும். நான் எப்பொழுதுமே உள்ளதை உள்ளபடி சொல்லக்கூடிய ஒரு ஜோதிடர். உங்களை பூசி மூழ்கி உங்களை சமாதானம் செய்வதற்கோ உங்களை காக்கா பிடிப்பதற்காகவோ நான் எந்த வார்த்தையும் சொல்ல மாட்டேன். இருக்கு என்றால் இருக்கு, இல்லை என்றால் இல்லை. இதுதான் என்னுடைய ஜோதிடம். உங்களை மன மகிழ்ச்சி கொள்வதற்காக, உங்களை சந்தோஷப்படுத்துவதற்காக நான் எந்த வார்த்தையும் சொல்ல மாட்டேன். அதனால் எச்சரிக்கைப்படுத்தும் பொழுது கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். நல்லதாக இருக்கின்றது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்றால் ஆணித்தரமாக நான் சொல்லிவிடுவேன். இந்த மாதம் உங்களுக்கு இந்தந்த நாட்களில் சிறப்பாக இருக்கின்றது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்வேன். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய நண்பர்கள் என்னிடத்திலே ஜாதகம் பார்க்க வேண்டும் விரும்பு என்று விரும்புகின்றவர்கள் தாராளமாக என்னுடைய செல்போன் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாக தொடர்பு கொண்டு உங்களது வாட்ஸ்அப்பிலேயே உங்களது ஜாதகங்களை அனுப்பி வையுங்கள். உங்களுடைய ஜாதகத்திற்கு நான் ஜாதகம் பார்ப்பதற்கு என்ன காணிக்கை விவரம் என்பதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துவேன். காணிக்கை நீங்கள் செலுத்திய பின்பு உங்களது ஜாதகத்தை முழுமையாக எழுதி பார்த்து அதற்குரிய பலனை நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் வாயிலாகவே உங்களுக்கு ரெக்கார்டிங் வாய்ஸிலே அனுப்பி கொண்டு இருக்கின்றேன். அதன் வழியிலே அனுப்புவேன். நன்றாக கேட்டுக்கொண்டு மேலும் சந்தேகம் இருப்பவர்கள் என்னை தொடர்பு கொண்டு தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். கமெண்ட் பாக்ஸிலே நீங்கள் என்னிடத்தை கேள்வி கேட்டு காத்திருப்பவர்கள் தயவுசெய்து எனக்கு நேரமின்மையின் காரணமாக பதில் கூற இயலவில்லை, அதனால் நீங்கள் ஜோதிடர் ஏதோ அகங்காரம் பிடித்தவர் போல் இருக்கின்றார் என்று நினைத்து விட வேண்டாம். வேலைப்பளு அதிகம் இருப்பதால் என்னால் அதை கவனிக்க முடியவில்லை. கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான விஷயங்களை நான் ராசி பலனையே சொல்லி வருகின்றேன். அதை நீங்கள் கண்கொண்டு காது கொடுத்து கேட்டால் போதும். கவனமாக இருந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு ஜாதகம் பார்த்து இன்னும் தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டும், ஏதாவது நல்ல நேரங்கள் என்னுடைய பிறவி ஜாதகத்தின் அடிப்படையிலே தெரிய வேண்டும் என்று விரும்புகின்றவர்கள் மட்டும் என்னிடத்திலே ஃபோனிலே தொடர்பு கொள்ளுங்கள். நான் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்க முடியும், கண்டிப்பாக இருப்பேன் என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு முறை மட்டுமே காணிக்கையை பெறுகின்றேன். மற்றபடி நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் என்னை தொடர்பு கொண்டு நீங்கள் தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். இப்பொழுது நாம் ராசி பலன்களை காண்போம். சிம்ம ராசி நண்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டின் இரண்டாவது மாதமாகிய February மாதத்தினுடைய ராசி பலன்களை நான் இப்பொழுது உங்களுக்கு கூற இருக்கின்றேன். பொதுவாக ராசி பலன்கள் நான் சொல்லும் பொழுது நன்மையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பாதகமாக இருந்தாலும் சரி, நான் வெளிப்படையாகவே சொல்லிவிடுவேன்.
உங்களை சந்தோஷப்படுத்துவதற்காக சந்தோஷமான வார்த்தைகளை சொல்லி அதன் மூலியமாக நான் பயனடைய விரும்பவில்லை. ஏனென்றால் எந்த விதமான நன்மையும் கிடைக்கப் போவதில்லை. ஆனால் நீங்கள் உண்மையிலே பிரச்சனையிலே இருக்கப் போகின்றீர்கள் இந்த மாதத்திலே என்றால் நான் வெளிப்படையாக சொல்லும் பொழுது நீங்கள் அதை பின்பற்றி சில விஷயங்களில் இருந்து காப்பாற்றப்பட்டீர்கள் என்றால் அதன் பயனானது பல புண்ணியமாக எனக்கு வந்து சேரும். அது எனக்கு நிறைவை தரும். அதனால் நான் நன்மையோ தீமையோ வெளிப்படையாக உங்களை சொல்வதுதான் என்னுடைய கடமை. நன்றாக இருக்கின்றது என்று சொன்னால் நீங்கள் பயன்படுத்தி அதனை அந்த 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 காலகட்டத்தை தவிர்க்காமல் நீங்கள் முன்னேறுவது என்பது உங்களுக்கு நல்லது. பாதகமான சூழ்நிலை இருக்கின்றது, யார் யாரிடத்திலே கவனமாக இருக்க வேண்டும் என்பதை நான் சொல்லும் பொழுது அவர்களிடத்திலிருந்து கவனமாக இருந்தால் நிச்சயமாக அது உங்களுக்கு சாதகமாக மாறிவிடும். அதனால் சொல்வதை சற்று கவனமாக கேட்டு தெரிந்து வைத்துக் கொள்வது உங்களுக்கு நல்லது. சிம்மராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் பதிமூணாம் தேதி வரை உங்களது ராசிநாதன் சூரியன் உங்களுக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய எதிரி ஸ்தானத்திலே சென்று அமர்ந்திருக்கின்றார். ஆனால் இந்த பதிமூணாம் தேதி வரை நீங்கள் ஒவ்வொரு காரியங்களிலும் முயற்சிகளிலும் கவனமாக இருப்பது உங்களுக்கு நல்லது. பிரத்தியாருக்காக அதிகமாக முக்கியத்துவம் எடுக்கக்கூடிய சூழ்நிலையில் இருந்து வருகின்றீர்கள். அது உங்களுக்கு ஒரு பாதகமான சூழ்நிலையை உருவாக்கிவிடும். அதனால் யாருக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதிலே கவனமாக இருக்க வேண்டும். எந்த விஷயத்திலே தலையிட வேண்டும், யாருக்காகவும் முன்ஜாமீனுக்கோ அல்லது யாருக்காகவும் முன் நின்று செய்யக்கூடிய காரியங்களிலும் நீங்கள் செய்வதை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. ஏனென்றால் நீங்கள் செய்தாலும் நல்ல பேர் வரப்போவதில்லை. அதனால் கவனமாக அதிலிருந்து விலகிக் கொள்வது தான் உங்களுக்கு நல்லது. இந்த பதிமூணாம் தேதிக்கு மேலே சாதகமாக மாறிவிடுவார் சூரியன். அதுவரை எச்சரிக்கையாக இருந்தால் உங்களுக்கு நல்லது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதுபோல உங்களுக்கு இரண்டாம் இடம் என்பது வாக்குஸ்தானம். அந்த வாக்குஸ்தானத்திற்கு அதிபதி லாபஸ்தானத்திற்கும் அவரே அதிபதி ஆகின்றார். அவர் உங்களுக்கு சாதகமாக இப்பொழுது இருந்து வருகின்றார். உங்களுக்கு ஏழாம் இடத்திலே சென்று அமர்ந்து உங்களது இல்லற துணை வீட்டிலே சென்று அமர்ந்து உங்கள் ராசியை பார்ப்பதால் உங்கள் குடும்ப உறுப்பினர்களும் சரி, உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகளும் சரி, உங்களுக்கு அதிக நன்மைகளை செய்யக்கூடிய சூழ்நிலை இருந்து வருகின்றார்கள். அதனால் ஒரு சாதகமான சூழ்நிலை இருந்து வருகின்றது. குறிப்பாக ஏழாம் இடத்திலே சென்று அமர்வதால் உங்களுக்கு இல்லற துணையின் மூலியமாக நிறைய நன்மைகள் நடக்கப் போகின்றது. இது ஒரு சாதகமான விஷயம். அவர்கள் மூலியமாகவும் சரி, இல்லற துணையின் மூலியமாகவும் சரி, குடும்ப உறுப்பினர்கள் மூலியமாகவும் சரி, மூத்த சகோதர சகோதரி மூலியமாகவும் சரி, நீங்கள் ஏதாவது ஒரு காரியங்களை சாதித்துக் கொள்ளலாம். இவர்கள் மூலியமாக ஏதேனும் வரவுகள் வர வேண்டியது இருந்தாலும் நிலுவையில் இருந்தாலும் அதெல்லாம் வந்து சேர்ந்து விடக்கூடிய ஒரு நல்ல காலம் வந்திருக்கின்றது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். இளைய சகோதர சகோதரிகளுக்கு அதிபதியான சுக்கிர பகவான் உங்களுக்கு சனி பகவானோடு சேர்ந்திருக்கின்றார்.
அதனால் ஏதேனும் சிறிய கருத்து வேற்றுமையிலும் வரக்கூடிய வாய்ப்பும் இருக்கின்றது. அதனால் கவனமாக இருந்தால் அந்த கருத்து வேற்றுமைகளை களைந்து நன்மையை பெறக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. அது ஐந்தாம் இடம் என்பதால் நிச்சயமாக ஒரு பாதகமான சூழ்நிலை உருவாகாது. இருந்தாலும் சிறிய கருத்து வேற்றுமைகள் வரவும் செய்யும். அதனால் கவனமாக இருந்தால் நன்மை. அதுபோல அந்த இளைய சகோதர காரகன் லாபஸ்தானத்தை பார்க்கின்றார். அதனால் நிச்சயமாக அவர்கள் வகையிலும் இருந்தும் ஏதேனும் நன்மையான காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. தைரியமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஆனால் பிரச்சனைகள் வரும்பொழுது கவனமாக பேசி அதை தவிர்த்து விடுவது உங்களுக்கு நல்லது. அதனால் உங்களுக்கு பயன் கிடைக்கும். அதுபோல நான்காம் வீட்டிலே குரு பகவான் அமர்ந்திருக்கின்றார். மாணவ மாணவிகள் கல்வியிலே மிகச்சிறந்து விளங்கக்கூடிய ஒரு நல்ல நேரம் இப்பொழுது விளங்கி கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் நான்குக்கு உடையவன் ஆட்சி பலம் பெற்று அமர்ந்திருக்கின்றார். ஆட்சி பலம் பெற்று ஒன்பதாம் இடத்திலே சென்று அமர்ந்திருக்கின்றார். ஒன்பதாம் இடம் என்பது ஒரு மிகச்சிறந்த ஒரு யோகமான இடம், மகாலட்சுமிக்குரிய வீடு. அங்கே சென்று அமர்வதால் நிச்சயமாக உங்களுக்கு வலிமை அதிகமாகின்றது. அதனால் நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். தாயார் உடல்நலத்திலே நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். தாய் வழி உறவுகள் உங்களுக்கு சாதகமாக வருவார்கள். பூர்வீக சொத்துக்கள் ஏதேனும் உங்களுக்கு பாதகமான சூழ்நிலை இருந்தால் இந்த மாதத்திலே நீங்கள் முயற்சி எடுத்தால் உங்களுக்கு சாதகமாக மாறிவிடும். பூர்வீக சொத்து வழக்குகள் ஏதேனும் பிரச்சனை இருந்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக மாறிவிடும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே நேரத்திலே சொத்துக்கள் வாங்குவதற்கும் இது ஒரு நல்ல நேரமாக விளங்கி கொண்டிருக்கின்றது. இந்த மாதம் சிம்மராசி நண்பர்களுக்கு சொத்துக்கள் வாங்குவதற்கு இது ஒரு நல்ல நேரமாக விளங்கி கொண்டிருக்கின்றது. உங்களுக்கு களத்திர துணை உங்களுக்கு ஒரு சாதகமாகத்தான் விளங்கி கொண்டிருக்கின்றார். ஏழாம் இடத்திற்கு அதிபதி ஏழாம் இடத்தை பார்ப்பதால், நல்ல இடத்தில் இருந்து பார்ப்பதால் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக விளங்கி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இருப்பினும் சிம்ம ராசிக்கு எதிரானவர் சனி பகவான் என்பதால் நீங்கள் அவர்களை அடக்கி ஆள்வது என்பது எதிர் முடியாத காரியம் இப்பொழுது. ஏனென்றால் உங்கள் ராசிநாதன் வலிமையிழந்திருக்கின்றார். அவர் வலிமையாகிவிட்டார். கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, அவர் வலிமையாக இருக்கின்ற பொழுது நீங்கள் உங்கள் ஜம்பம் பலிக்காது. அதனால் விட்டு கொடுத்து சென்றால்தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். சரியா? அதனால் நீங்கள் இந்த மாதத்திலே பதிமூணாம் தேதி விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அதன் பின்பு உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ஒரு இணக்கமான சூழ்நிலை உருவாகப் போகின்றது. சனியும் சூரியன் இணையப் போகின்றார்கள். நீங்களும் இல்லற துணையும் ரொம்பவும் இணையப் போகின்றீர்கள். கருத்து ஒற்றுமையில் வரப்போகின்றீர்கள். இருந்தாலும் இரண்டும் பகை கிரகம் என்பதால் ஒவ்வொரு விஷயத்திலும் கவனமாக விட்டு கொடுத்து சென்று நீங்கள் வெற்றிகளை எட்டிக்கொள்ளுங்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதுபோல உடல் ஆரோக்கியத்திற்கு கவலைப்பட வேண்டாம். எட்டுக்குடையவன் எட்டாம் இடத்தை பார்ப்பதால் ஆயுள் கெட்டி. இருப்பினும் மன உளைச்சல் ஏதேனும் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. கவனமாக இருந்தால் தவிர்த்து விடலாம். பத்தாம் இடத்திற்கு அதிபதியான தொழில் சாணாதிபதி சுக்கிரன் நல்ல நிலைமையிலே அமர்ந்திருக்கின்றார். சனி பகவானுடன் இணைந்திருக்கின்றார்.
அதனால் உங்களுக்கு ஒரு சில நன்மையான காரியம் நடக்க இருக்கின்றது. ஏனென்றால் சனி லாபஸ்தானத்தை பார்க்கின்றார். எவ்வளவு எதிர்ப்பு வந்தாலும் முடிவு வெற்றி என்பது தான் இப்பொழுது காட்டுகின்றது. அதனால் நீங்கள் எடுக்கின்ற முயற்சியிலே தொழில் ரீதியாக குறிப்பாக முதலீட்டாளர்கள், கலைத்துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் நிறைய முயற்சி தடை இருக்கும். ஆனால் முடிவு என்பது வெற்றி. இது எழுதப்பட்ட ஒரு விதியாக இந்த மாதம் விளங்கும். அதனால் தைரியமாக நீங்கள் முயற்சிகளை எடுங்கள். லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். அனைத்து துறையை சார்ந்தவர்களுக்கும் சரி, உடல் உழைப்பாளிகள், வெளிநாட்டில் இருப்ப இருப்பவர்கள், வேலை செய்பவர்கள், அதுபோல அனைத்து துறையை சார்ந்தவர்களுக்குமே இந்த மாதம் என்பது லாபம் அதிகமாக கிடைக்கக்கூடிய மாதமாக விளங்கப் போகின்றது. அதனால் நீங்கள் அனைவருமே நீங்கள் லாபத்தை ஈட்டி நன்மையை அடைந்து கொள்ளுங்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். தைரியமாக காரியத்திலே இறங்கி வெற்றி பெற்றுக் கொள்ளுங்கள். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் இந்த மாதம் நடைபெறுகின்ற அந்த ராகு கேது பயிற்சி என்பது உங்களுக்கு மிக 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 சாதகமாக விளங்கப் போகின்றது. காரணம், பன்னிரெண்டாம் இடத்திலே அமர்ந்த ராகு நிறைய பேருக்கு சிம்மராசி நண்பர்கள் வெளிநாட்டு தடையை ஏற்படுத்தி இருக்கும். வெளிநாடு தொடர்பான விஷயங்களில் ஈடுபட்டவர்களுக்கெல்லாம் நல்லது நடந்திருக்காது. ஆனால் இனிமேல் அது நடக்கப் போவதில்லை. இனிமேல் நல்லது நடக்கப் போகின்றது. கண்டிப்பாக பன்னிரெண்டாம் இடம் நிச்சயமாக ஒரு சுபிட்சம் அடையப் போகின்றது. பன்னிரெண்டாம் இடம் சுபிட்சம் அடைந்தால்தான் இல்லற சுகம் என்பதே உங்களுக்கு சுகமாக இருக்கும். இதுவரை தீய நட்புகள் வகையிலே நீங்கள் அனுபவித்து வந்த சுகமெல்லாம் விலகப் போகின்றது. தீய விஷயங்களில் ஈடுபட்டு சுகம் காண்பவர்களெல்லாம் நல்ல விஷயத்துக்கு மாறப்போகின்றார்கள். தங்கள் இல்லற துணையுடன் இணக்கமாக போகின்றார்கள். ஒரு நல்ல இல்லற சுகத்தை அடையப் போகின்றீர்கள். பாவமான இல்லற சுகத்தை விலக்கப் போகின்றீர்கள். இதெல்லாம் விலகி உங்களுக்கு சுபிட்சம் கிடைக்கப் போகின்றது. வீண் செலவுகள் வந்ததெல்லாம் விலகப் போகின்றது. நன்மையான காரியம் நடக்கப் போகின்றது. அதனால் இந்த ராகு பயிற்சி என்பது உங்களுக்கு மிகவும் சாதகமாக விளங்கப் போகின்றது. பலர் வெளிநாடு செல்லப் போகின்றீர்கள். வெளிநாட்டு வேலைக்காக காத்திருப்பவர்கள் வெளிநாடு வேலை கிடைக்கப் போகின்றது. இப்படி பல நன்மையான காரியங்கள் நடக்கப் போகின்றன. கல்விக்காக வெளிநாடு செல்ல காத்திருப்பவர்களுக்கெல்லாம் இப்பொழுது நல்ல காலம் வந்திருக்கின்றது. அதனால் இந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் வெற்றியடைய வேண்டும் என்பதே என்னுடைய கருத்து. அதனால் பயன் நிறைய இருக்கின்றது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக சிம்மராசி நண்பர்களுக்கு நான் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல இருக்கின்றேன். இந்த ராகு கேது பயிற்சியில் உள்ள விஷயங்களை பற்றி சொல்லணும். அதாவது அந்த ராகு கேது பயிற்சியில் கூட நான் அந்த விஷயத்தை சொல்லலை. பிற ஜோதிடர்களும் சொல்லியிருக்கிற வாய்ப்புகளே கிடையாது. நான் சொல்வதை நன்றாக கருத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது ராகு பயிற்சியாக பயிற்சியாகும் இடம் என்பது ஒரு வழக்காடு மன்றம் போன்றது. கேது அமர்கின்ற இடம் என்பது ஒரு நீதியை நிலைநாட்டக்கூடிய இடம் என்பது. கேது ஒரு நீதிமான். அவர் இப்பொழுது நீதியை வழங்குவதற்காக வந்திருக்கின்றார். ராகு பகவான் சென்ற இடமோ ஒரு வழக்காடும் இடமாக விளங்கப் போகின்றது. அதனால் இந்த பதினெட்டு ஆண்டுகளாக எந்தெந்த வகையிலே யார் யார் நன்மை செய்தார்களோ தீமை செய்தார்களோ நன்மையான காரியங்களுக்கு கேதுவினால் நன்மை கிடைக்கப் போகின்றது. தீமை செய்தவர்களுக்கு கண்டிப்பாக கேது பகவான் இரக்கமின்றி தீர்ப்பு வழங்குவார். இதை நான் ஆணித்தரமாக நான் உங்களுக்கு கூறிக்கொள்கின்றேன். பலர் தன் குடும்ப உறுப்பினர்களின் சொத்துக்களை அபகரித்து சுபிட்சமாக வாழ்ந்து வருகின்றார்கள். தன் உடன் பிறந்தவருடைய சொத்துக்களையே அபகரித்து வாழ்ந்து வருகின்றார்கள். பலர் பல குடும்பங்களை இன்னலுக்கு உள்ளாக்கி தன் குடும்பத்தை மிக சுகபோகமாக வாழ்ந்து வருகின்றார்கள். பல நன்மைகளை அடைந்து வருகின்றார்கள். நீதித்துறையில் இருப்பவர்கள் பலர் நீதிக்கு புறம்பான வேலையிலும் செய்து வந்திருக்கின்றார்கள். குறிப்பாக வழக்கறிஞர்கள், நீதித்துறையில் இருப்பவர்கள், அரசியல்வாதிகள், அரசு துறையில் இருப்பவர்கள், இப்படி பிறருடைய பாவத்தை சம்பாதித்து தன்னுடைய குடும்பத்தையும் தானும் சுகமாக சுபிட்சமாக வாழ்ந்தவர்களுக்கெல்லாம் மிக கடுமையான தண்டனையை கேது நிச்சயம் வழங்குவார். நீதிக்கு புறம்பாக செயல்பட்ட யாராக இருந்தாலும் சரி, மற்றவருடைய மனதை காயப்படுத்தி என்ன நடக்கப் போகின்றது, சாமியா வந்து நம்மளை பார்க்கப் போகின்றது என்று நினைத்து தான் தோன்றித்தனமாக இருந்தவர்களுக்கெல்லாம் தண்டனை காலமாக விளங்கப் போகின்றது. அதுபோல தன் சொத்தை இழந்து தன்னுடைய குடும்பத்தை இழந்து பல பேர் பாதிக்கப்பட்டவர்களெல்லாம் நம் கண் முன்னே நமக்கு பாதகம் செய்வதவன் சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றானே, நாம் இப்படி அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கின்றோமே என்று பல ஆண்டுகளாக புலம்பிக் கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் நீதி கிடைக்கப் போகின்றது. நீங்கள் உண்மையிலேயே உங்கள் மனசாட்சியின் படி நல்லவர் என்ப என்றால் நிச்சயமாக நிறைய நன்மைகள் கிடைக்கப் போகின்றது. உங்கள் மனசாட்சியின்படி நீங்கள் குற்றவாளி என்று உங்களுக்கு தெரிந்தால் நிச்சயம் தண்டனை கிடைக்கும். இதை நான் பயமுறுத்துவதற்காக சொல்லவில்லை. நீங்களாக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, பாவம் செய்தவன் என்றால் நான் என் குடும்பத்திலே நான் பல வினைகளை அனுபவித்து தான் ஆக வேண்டும். அதுபோல நீங்கள் செய்திருந்தீர்கள் என்றால் நிச்சயமாக அந்த பாவ வினைகளை சுமந்து தான் ஆக வேண்டும். பல காலங்களாக தப்பித்திருக்கலாம், இனிமேல் தப்பிப்பதற்கு வழி கிடையாது. இதற்கு ஒரே வழி சாஷ்டாங்கமாக ராகு கேது காலிலே விழுவதுதான் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். கண்டிப்பாக இந்த ராகு கேது பயிற்சியின் பொழுது நீங்கள் அந்த தேவ ஸ்தலங்களிலே சென்று பயிற்சியின் பொழுது அங்கே வளர்க்கப்படுகின்ற ஹோமங்களிலே புகையிலை சுவாசித்துக் கொள்ளுங்கள். அந்த அபிஷேக ஆராதனையை கண்கூடாக பாருங்கள். பாவ வினைகளுக்கு விமோச்சனம் தேடிக்கொள்ளுங்கள், பரிகாரத்தை தேடிக்கொள்ளுங்கள். இந்த ஒன்றரை ஆண்டுகளாக நீங்கள் அந்த ராகு கேதுனுடைய தாக்கத்திலிருந்து வெளிவர வேண்டுமென்றால் நிச்சயமாக அவர்களை கால்களை இறுக பற்றி கொள்ளாவிட்டால் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையான துன்பங்களை அனுபவிப்பீர்கள். பலர் பதவியை இழப்பார்கள், பலர் இடமாற்றம் செய்யப்படுவார்கள், பலர் காயப்படுத்தப்படுவார்கள், பலர் மறைந்தே போய்விடுவார்கள். இப்படி ஒவ்வொரு வகையிலும் ஒவ்வொரு வகையிலே பலர் தன் குடும்ப உணர் உறுப்பினர்களை அவதிக்கு உள்ளாக்கி அதன் மூலியமாக பல மன உளைச்சலை நீங்கள் சந்திக்க வேண்டியது வரும். இப்படி பல இன்னல்களை இந்த ஒன்றரை ஆண்டுகளுக்குள்ளாக நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இந்த ராகு கேது பெயர்ச்சி உருவாக்கி விடும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன் இப்பொழுது குறிப்பிடுகின்றேன் என்றால், இந்த மாதம்தான் ராகு கேது பெயர்ச்சி நிகழ்கின்றது. இந்த ராகு கேது ஒரு ஜட்ஜ்மெண்ட் பிளேஸுக்கு வருகின்றார்கள், ஒரு பனிஷ்மெண்ட் பிளேஸுக்கு வருகின்றார்கள். இதை நான் ஆணித்தரமாக சொல்லுவேன். இதை நீங்கள் கண்கூடாக பார்க்க போகின்றீர்கள். அதனால் ஒவ்வொரு ராசிக்காரர்களும் நான் சொல்கின்றது முக்கியமாக அந்தந்த ராசிக்கு சொல்லிக்கொண்டே வருகின்றேன். நீங்கள் கவனமாக நீங்கள் செய்த நல்வினைகளுக்கு நல்லதை தேடிக்கொள்ளுங்கள், தீவினைகளுக்கு தீயவை தேடிக்கொள்ளாமல் அவர்களிடத்து விலகுவதற்காக நீங்கள் சென்று இந்த ராகு கேதுனுடைய பாதத்தை இறுக்கி பற்றி கொள்ள வேண்டும் என்பதே என்னுடைய கோரிக்கை. பாவ வினைகளிலிருந்து வெளிவர நீங்கள் கண்டிப்பாக ராகு கேதுக்கு இந்த ஒன்றரை ஆண்டு காலங்கள் நீங்கள் பரிகாரத்தை தேடிக்கொள்ளுங்கள் என்பதை தேடி கூறிக்கொண்டு, நிச்சயமாக இந்த ராகு கேது பெயர்ச்சி என்பது சிம்மராசிக்காரர்களுக்கு நிறைய நன்மைகளை தரும், நிறைய நிறைய நன்மைகளை தரும். ஆனால் பாவம் செய்தவர்களை விட்டுவிடாது. அதனால் நீங்கள் நான் உங்கள் மனசாட்சிக்கு தெரியும் நான் யார் என்பதே உங்களுக்கு தெரியும். அதன்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நான் தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது இந்த சிம்மராசி நண்பர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியின் கொடுமைகளையும் நன்மைகளையும் சொல்லிவிட்டு சொல்லிவிட்டேன். சிம்மராசி நண்பர்களுக்கு சந்திராசிரமம் இப்பொழுது இந்த மாதத்திலே எந்த நேரத்திலே வருகின்றது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சிம்மராசி நண்பர்களுக்கு சந்திராசிரமம் எந்த தேதியிலே வருகின்றது என்று நான் குறிப்பிடுகின்றேன். அதற்கு முன்னதாக என்னிடத்திலே ஜாதகம் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகின்றவர்கள் மட்டும் தயவுசெய்து தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு தாராளமாக காணிக்கை விவரத்தையும் தெரிவித்து தெரிந்து தெரிந்து கொண்டு வாட்ஸ்அப் மூலியமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். நான் வாட்ஸ்அப் மூலியமாகவே உங்களுக்கு நான் ரெக்கார்டிங் வாய்ஸிலே அனுப்பி கொண்டிருக்கின்றேன். தாராளமாக கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். கமெண்ட் பாக்ஸிலே உங்களுடைய டேட்டா பர்த் டைமை எனக்கு கொடுத்து கேள்விகளுக்காக காத்திருப்பவர்கள் தயவுசெய்து எனக்கு நேரமின்மையின் காரணமாக என்னுடைய வேலைப்பளு அதிகமாக இருப்பதால் என்னால் அதை உங்களுக்கு சொல்ல முடியவில்லை. அதனால் மன்னித்து கொள்ளுங்கள், தயவுசெய்து மன்னித்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதனால் மனம் வருத்தப்பட வேண்டாம். நீங்கள் மாதா மாதம் ராசி பலனை நீங்கள் தொடர்ந்து வந்து கேட்டு வந்தாலே போதுமானது. பலர் என்னிடத்திலே ஃபோன் செய்து நான் இந்த ராசி எனக்கு என்ன பலன் இருக்கிறது என்று கேட்கின்றார்கள். ஒன்று இரண்டு வார்த்தையில் நான் என்ன சொல்வது? அரை மணி நேரம் உங்களிடத்தில் பேசுவதை நான் ஒன்று இரண்டு வார்த்தையிலே சொல்ல முடியாது. அதனால் ஏற்கனவே நான் குறிப்பிட்டு விட்டேன் ராசி பலன்களை உங்கள் ராசியின் அடிப்படையிலே. அதனால் நீங்கள் உங்கள் ராசியிலே எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த ராசி பலனை மட்டும் தெரிந்து கொண்டு பலன் அடைந்து கொள்ளுங்கள். அதே நேரத்திலே உங்களை பிறவி ஜாதகத்தை தெரிந்து கொண்டு நான் அதன் வழி நடக்க வேண்டும் என்று விரும்புகின்றவர்கள் தாராளமாக என்னுடைய போன் செய்து தெரிந்து கொண்டு காணிக்கையை தெரிந்து கொண்டு நீங்கள் பயன்பெற்றுக் கொள்ளலாம். ஒரு முறை மட்டும் காணிக்கை வாங்குகின்றேன், மற்றபடி எப்பொழுதுமே உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக நிச்சயமாக இருப்பேன் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது சிம்மராசி நண்பர்களுக்கு எட்டாம் தேதி காலை ஐந்து மணி பத்தொன்பது நிமிடம் முதல் பத்தாம் தேதி மாலை நான்கு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராசமம் இருக்கின்றது என்பதை தெரிவித்துக் கொண்டு முடிக்கின்றேன். வணக்கம்.